அழிவின் விளிம்பில் இருக்கும் 20 வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
தேர்தல் முடிஞ்சாச்சு. ஏப்ரல் 19ஆம் தேதியிலேருந்து நம்ம எல்லாரும் ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டை காத்திருக்கோம். எல்லாருமே வந்து என்னடா ஃபர்ஸ்ட் ஃபேஸில் முடிஞ்சிச்சேன்ட்டு ரொம்ப காத்திருக்கோம். ஆனாலும் நமக்கு வந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் எப்படி தேசிய அளவில் நேஷனல் பாலிடிக்ஸில் என்ன சீட்டு வரும், யார் எங்கே பெர்ஃபார்ம் பண்ணுறா, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா என்ன பண்ணுது, சிவசேனா என்ன பண்ணுது, அப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அதே நிலைமையில ஒரு முக்கியமான விஷயம் தமிழகத்திலையும் வந்துட்டு இருக்கு. இங்கிலீஷில் இந்த ப்ரூயிங் அப்படின்னு சொல்றது போல ஏதோ லைட்டாக பத்தி எரியுதோ, புகை வருதே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் விவாதிக்கப்படுகிறது. அதிமுகவிற்குள் மீண்டும் ஒரு குழப்பம் வந்திருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அது பூதாகரமாகலாம், ஒரு சின்னதாக மெல்லியதாக பற்ற துவங்கி இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் ஒரு யூகமாக ஒரு சில இடங்களில் செய்தியாகவே வந்திருக்கிறது. உண்மைதானா?
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்கள் மத்தியில் குழப்பமும் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் பெரும் கலக்கமும் இருக்குது. அது உண்மை.
ஓகே.
தொடர்ந்து கட்சி பின்னடைவை, சரிவை, தோல்வை சந்தித்து வருகிறது. மீண்டும் வெற்றி பாதையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணிக்க வேண்டும் என்றால் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டம், மனத்தாக்கம் என்பது எல்லோர் மத்தியிலும் வந்துடுச்சு. மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் ஒரு பெரிய பின்னடைவை சந்திக்கும், தோல்வியை சந்திக்கும் என்கிற எண்ணமும் உணர்வும் திரு எடப்பாடி அவர்களுக்கே வந்துருச்சு.
அவருக்கு
ஏன்னா அவர் இந்த நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி கட்சியின் மீதும் தலைமையின் மீதும் உங்களுக்கு யாருக்கும் விசுவாசம் இல்லை, நீங்கள்லாம் சோரம் போயிட்டீங்க, கட்சி பெரிய அளவில் தோல்வியை சந்திக்க போகுது அப்படிங்கிறத அவரே ஒப்புக்கொண்டு பேசியிருக்கிறார். பலரை எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். இன்னொரு புறத்தில் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒரு பெரும் குழப்பத்தில் இருக்கிறாங்க. எப்படி இதை சரி பண்ண முடியும்? ஒற்றை தலைமை என்பதை நம்பி நாம் பயணித்தோம். அந்த ஒற்றை தலைமை இப்போது கட்சியை பின்னடைவுக்கு கொண்டு செல்லுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு, ஒரு எண்ண ஓட்டம் அவர்களுக்குள்ளே ஏற்பட்டுச்சு. அதனுடைய விளைவாக முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் தனித்தனியாகவும் அவங்க கலந்து ஆலோசித்து வருவதாகவும் நமக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஊடகங்களில் தகவல்கள், செய்திகள் வருகிறது.
மரியாதைக்குரிய திரு செங்கோட்டையன் ஆகட்டும், Velumani, Thangamani, Vijayabaskar, K C Veeramani, K C Karuppannan, இப்படி பலருமே முன்னாள் அமைச்சர்கள் கட்சியினுடைய முன்னணிகள் மத்தியில் அந்த உணர்வு இருக்கிறது, ஒன்றுபட வேண்டும் என்கிற உணர்வு.
ஓகே.
இது தேர்தலுக்கு பிறகு நீங்கள் இப்போ ஒரு நீர்பூத்த நெருப்பாக இருக்குது, விசிறி விட்டால் எரிய ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் இதுவரையிலுமே இருக்கிறது. கீழே இருக்கிற அடிமட்ட தொண்டர்கள்ட்ட அந்த கலக்கம் என்பது தொடர்ந்து இதே நிலை நீடித்தால் நாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது, கட்சி வந்து ஒரு பெரிய சரிவை சந்திச்சிரும் அப்படின்னு. மரியாதைக்குரிய இந்த கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அவர்கள் கட்டி காப்பாற்றிய ஒரு 52 ஆண்டு காலம் இந்த கட்சியை தமிழகத்தில் வழிநடத்தி சென்ற தொண்டர்களும் எல்லோருமே ஒரு மிகப்பெரிய சோர்வை அடைஞ்சிட்டாங்க. அவங்களுடைய பாதையிலிருந்து திசை மாறி கட்சி போகுதோ, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக மிக கடுமையாக தீவிரமாக களமாடிய அந்த இரண்டு பெரும் தலைவர்களுடைய போக்கிலிருந்து இப்போது நாம் திசை மாறிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி எண்ணமும் உணர்வும் கூட வந்துடுச்சு. மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு எதிராக நாம் களமாடவில்லை, தேர்தலில் நம்முடைய தீவிரத்தை காட்டவில்லை அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவர்களுக்கு இருக்குது. பல தொகுதிகளில் திமுக வேட்பாளர் வெற்றி பெறுவதற்காகவே இவர் வேட்பாளரை போட்டிருக்காரோ, அறிமுகம் இல்லாத வேட்பாளரை போட்டிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி கூட பேச தொடங்கிட்டாங்க.
அதாவது திரு இபிஎஸ் அவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக சில நகர்வுகளை மேற்கொண்டதாக கட்சிக்குள்ளேயே சந்தேகம்.
கட்சிக்குள்ளேயே அந்த உணர்வுகள் வந்துருச்சு. அது இப்போ ஊடகங்கள்லையும் வலைத்தளங்கள்லையும் கூட அது வருது. இந்த இடத்துல ஏன் தேவையில்லாமல் இப்படி ஒரு வேட்பாளரை, ஒரு பலகீனமான வேட்பாளரை போட்டிருக்காரு அப்படின்னு.
ஏதாவது தொகுதிகள் நேம் பண்ண முடியுமா?
உள்ளாட்சி தேர்தலில்
ஏதாவது தொகுதிகளில் நேம் பண்ண முடியுமா இந்த வேட்பாளர் அந்த வேட்பாளர்?
இல்லை நம்ம தொகுதிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குறிப்பாக தேனியில் நாராயணசாமின்னு ஒரு வேட்பாளர் போட்டோம். 33 வேட்பாளர்கள் இரட்டை இலையில களம் இறங்கியிருக்கிறாங்க. 30 வேட்பாளர்கள் வந்து இந்த மாதிரி தான் பலகீனமான வேட்பாளர். தென் சென்னையில் இருக்கிற ஜெயவர்தன், கோவையில் போட்டி போடுற அந்த சிங்கை ராமச்சந்திரன், கள்ளக்குறிச்சியில் இருக்கிற நம்ம குமரவேலா முன்னாள் எம்எல்ஏ,
ஈரோடுல ஆற்றல் அசோக்குமார் அவரும் நல்லா இருந்தார்,
ஆமாம், அவர் ஓரளவுக்கு வசதி படைத்தவர், பெரிய அளவில் உட்கட்சி செல்வாக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு வசதி படைத்தவர்.
ஒர்க்கும் பண்ணார்.
அந்த மாதிரி ஒரு 3-4 பேர் தான் நம்ம சொல்லலாம். மற்ற தொகுதிகளில் போகாமல் வேட்பாளர்கள் பலகீனமானவர்கள். அவங்க வந்து கட்சியில் பொறுப்புகளில் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அதாவது ஒரு 6 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாடாளுமன்ற தொகுதி இது. இதில் வந்து உள்ளாட்சி தேர்தலில் பஞ்சாயத்து சேர்மனு, ஊராட்சி நன்றி, மாவட்ட கவுன்சிலர் இந்த மாதிரியாக போட்டி போட வேண்டிய ஒருத்தர் கொண்டு வந்து நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் விட்டுட்டாரு அப்படிங்க. அப்போ அவருக்காக வாக்கு சேகரிக்க கட்சியினுடைய தலைமையை நியமித்த நிர்வாகிகள் சரியாக களமாடவில்லை அப்படிங்கிறதான் திரு எடப்பாடியினுடைய புகாராக இருக்கிறது.
அப்போ அவர் வெற்றி வேட்பாளராக அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றால் அவருடைய அறிமுகம், அவர் அந்த பகுதியில் பிரபலமானவராக இருக்கணும், ஓரளவுக்கு மக்களுடைய அறிமுகம் இருக்கணும், குறைந்தபட்சம் தொண்டர்கள், கட்சியினுடைய தொண்டர்கள், அடிப்பட்ட நிர்வாகிகள், அந்த பகுதிக்கு உட்பட்ட ஒன்றியம், நகரம், பேரூராட்சி, கிளை, அந்த நிர்வாகிகளுக்காவது ஓரளவுக்கு அறிமுகம் இருக்கணும்ல, அதுவும் இல்லை அப்படிங்கிறார். வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு கூட அவர்களோடு பரஸ்பரம் போய் இந்த தேர்தல் வேலைகள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. வழக்கமாக அதிமுகவில் நீங்கள் சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்துக்கும் ஒரு வேட்பாளரை போட்டுட்டா அந்த பகுதியில் இருக்கிற அந்த தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், நகர ஒன்றிய நிர்வாகிகள், தொகுதி அமைப்பாளர்கள் இவங்கெல்லாம் போய் நேரடியாக சந்தித்து துண்டு போட்டு தேர்தலில் கட்சியை அறிவிச்சிருக்கு வைப்பாங்க. அந்த அணுகுமுறை கூட இந்த தேர்தலில் இல்லைன்னு முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் அதை புகாராகவே தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த நிலைப்பாடு என்பது ஏன் இப்படி ஒரு நிலை எடுத்தார், என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை பொது தேர்தலில் நாம் களமாடி மீண்டும் நம்ம முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற அந்த நோக்கம் மட்டுமே இருந்தது. இந்த 2026 தேர்தலை பொறுத்தளவில் அவர் கவனமே செலுத்தலை, இதில் பெரிய அளவில் அக்கறை காட்டவில்லை. அப்போ இந்த அக்கறை காட்டாதனுடைய விளைவு ஒரு பின்னடைவை சந்தித்து, சரிவை சந்தித்து, வாக்கு சதவீதம் குறைஞ்சு வெற்றியும் கிடைக்காமல் போயிட்டதுன்னா கட்சி வந்து உயிரோட்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வெளியில் பொது வெளிகளில் வந்துருமே. இந்த குழப்பமான கலக்கமான சூழல் என்பது நிச்சயம் அதிமுக வட்டாரத்தில் இருக்குது. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அது பெரிய அளவில் அதை கொழுந்து விட்டு எரியும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இதில் நீங்க சொன்னீங்க திரு இபிஎஸ் அவர்களுக்கே நம்ம அதிமுக நம்ம கட்சி வந்து ஒழுங்கா செயல்படல அப்படின்ற ஒரு நம்பிக்கையற்ற தன்மையில் அவர் இருக்கார் அப்படின்னு சொன்னீங்க. அவங்க ஏதாவது உள்ள இன்டர்னல் சர்வே ஏதாவது அசஸ் பண்ணாங்களா? ஏன்னா பல இடங்கள்ல ஒரு ஒரு செலக்டிவாக ஒரு 6-7 தொகுதியில் தொடர்ந்து எல்லாம் சொல்றது கடுமையான மும்முனை போட்டி இருக்கு. இந்த இடத்துல வந்து அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படின்னு சில தொகுதிகள்லாம் சொல்றாங்க. கோவை, ராமநாதபுரம், தேனி இது போன்ற இடங்கள்லாம் சொல்றாங்க. ஸோ இது 6-7 தொகுதிகளோடு நின்றுமா, இல்லை திரு இபிஎஸ் அவர்கள் கவலைப்படுவதற்கு இணையாக, அதாவது அவர் கவலைப்படுறாரு அப்படின்னா ஒரு 20 தொகுதி 10-15 தொகுதியிலலாம் வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டால் ஒட்டுமொத்தமாக வாக்கு வங்கியே சரிந்திருக்கும்ல. ஸோ அப்பேற்பட்ட ஏதாவது பெரிய பின்னடைவு வர இருக்கிறதா?
வழக்கமாக ஒரு தேர்தல் முடிந்து அந்த தேர்தல் முடிவு வெளியானதற்கு பிறகு கட்சி எந்த அளவிற்கு பின்னடைவை சந்தித்திருக்கு, எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறது அப்படிங்கிறது பொறுத்து தான் நிர்வாகிகள் கூட்டம் இருக்கும்.
எல்லா கட்சியிலையும் இது ஒரு பேட்டர்னா இருக்கு.
அது வந்து ஒரு அவங்களே ஒரு கமிட்டி கூட போடுவாங்க, ஒரு விசாரணை குழு போட்டு எடுத்து பண்ணுவாங்க.
பூத் வரைக்கும் ரிப்போர்ட் எடுத்து எடுப்பாங்க.
ஆனால் தேர்தல் முடிந்து வாக்குப்பதிவு முடிந்து ஒரு வார காலத்துக்குள்ளேயே அவருக்கு எங்கிருந்து என்ன தகவல் வந்தது அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக தெரியல. ஆனால்
இன்னொன்று, அவங்க வந்து சென்னை மண்டல நிர்வாகிகள் மட்டும்தான் கூட்டினாங்க தவிர தமிழகம் முழுவதும் இருந்து நிர்வாகிகள் கூடவில்லை.
அதுதான் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் தான் கூப்பிட்ருக்காரு.
ம்
எல்லா மாவட்டங்களிலிருந்தே இவங்க போட்ட வேட்பாளர்கள் இருக்காங்கல்ல, வேட்பாளர்கள் புகார்களின் அடிப்படையில் தான் இதை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. சரியாக அவர்கள் களமாடவில்லை, பூத்துலேயே ஆள் உட்காரல.
ம்
நீங்கள் ஒரு காலையில் வாக்குப்பதிவு தொடங்கின அந்த 7 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் மாறி மாறி வருவாங்க, ஒரு 5 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை. ஆனால் திரு ஜெயக்குமார் அவர்களே புகார் சொல்லியிருக்கிறார், 7 மணிக்கு வந்துட்டு 10 மணி 11 மணிக்கெல்லாம் பூத்துலேருந்து போயிட்டாங்க. ஆமாம், அதைத்தான் எடப்பாடி குறிப்பிட்டு சோரம் போய் விட்டீர்கள், கட்சிக்கும் தலைமைக்கும் நீங்கள் விசுவாசம் இல்லைங்கிறத அவர் மென்ஷன் பண்ணதே இதை அடிப்படையாக வச்சு தான் அப்படிங்கிற மாதிரி. ஜெயவிரதனை தோற்கடிக்க வேண்டும் என்று அதிமுக மாவட்ட நிர்வாகிகள் வேலை பார்த்தாருன்னே புகார் சொல்லியிருக்கார் ஜெயக்குமார் அவர்கள்.
ம்
ஸோ இது மாதிரி வேட்பாளர்களுடைய புகார்கள் வருது. சரிவர நீங்கள் போட்ட நிர்வாகிகள் களமாடலை, பூத் கமிட்டி வரைக்கும் பண விநியோகம் வரல, வாக்காளர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க அதிமுக வட்டாரத்தில். 1-2 தொகுதிகள் தவிர மற்ற எங்கேயுமே வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கல. ஆனால் கட்சியில் களப்பணியாற்றுகிற, தேர்தல் பணியாற்றுகிற அவர்களுக்கு வந்து சரியாக உதவித்தொகை போய் சேரலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு. அவர் எடப்பாடி சொல்லியிருக்காரு, நான் 4.5 வருஷம் உங்களை நான் நல்லா சம்பாதிக்க விட்டேன், நீங்கள் சம்பாதிச்ச காசு செலவு பண்ணினாலும் கட்சி தலைமை கொடுத்தது வேட்பாளர் கொடுத்த பணத்தையே சரிவர போய் நீங்கள் விநியோகிக்கலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாரு, ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறார்.
ஓப்பனாகவே சொல்லிடு.
ஸோ இந்த நிலை என்பது அவருக்கே தெரிஞ்சிருச்சு ஒரு பின்னடைவை, தோல்வி. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி நிறைய தொகுதிகளில் ஒரு சரிவு இல்லை பல தொகுதிகளில் அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அந்த கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை அவர் பண்ணியிருக்கிறாரு.
ஸோ 5-6 தொகுதியோடு இல்லை, பல தொகுதிகள் வரலாம்.
இதனுடைய விளைவு அங்கே தேர்தல் பணியாற்றிய முன்னாள் அமைச்சர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலருக்குமே அந்த தொகுதி நிலவரம் தெரிஞ்சிருச்சு, சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. அதனால தான் சரி நம்ம அதற்கு முன்னதாகவே, தேர்தலுக்கு முன்னதாகவே கூட நாம் பேசி இனி ஒன்றுபட்ட அதிமுக தான் நம்ம வந்து வெற்றிக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து களமாடி தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டும், மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் கட்சி ஒன்றுபட வேண்டும். அது வந்து நீங்கள் ஒரு குழு மாதிரி கூட போட்டு பேசி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த தாக்கம் அந்த பகுதியிலையும் வந்துருச்சு. இங்கேயுமே திருமதி VK Sasikala அவர்கள், திரு OPS தரப்பில் எல்லோருமே ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்கிற அந்த எண்ணத்திற்கும் அந்த கருத்தாக்கத்திற்கும் எல்லோரும் வந்துட்டாங்க. எனவே தேர்தல் முடிந்த கையோடு இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள், பரஸ்பர அறிக்கைகள், போக்குவரத்து எல்லாம் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.